ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் கைலாஷ் வந்து துயநாதன் கிட்ட வந்து சக்தி அடித்த வீடியோஸ் வந்து காட்டுறாங்க. துயநாதன் வந்து சந்தோஷப்படுறாரு. கைலாஷ் வந்து துயநாதன் கிட்ட சொல்கிறாரு, அந்த பொன்னியால் தானப்பா நீங்கள் அசிங்கப்பட்டீங்க, அந்த பொன்னியை ஆளை வச்சு தூக்கி அந்த பழியை வந்து ஜெயா மேலே போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னி வந்து யாரையும் அவங்கள பாத்திரக்கூடாதுன்றதுக்காக முக்காடு போட்டு போகிறாங்க. ரெண்டு பர்சன் வந்து அவங்கள பார்க்குறாங்க. ஊருக்கு ஏதாவது புது பொண்ணு வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. அப்போ பொன்னியோட முக்காடு வந்து கீழே விழுந்துருது. பார்த்தா இந்த பொண்ணு தாண்டா போஸ்டரில் இருக்க பொண்ணு, அந்த பொண்ணை பிடிச்சி கொடுத்தா நமக்கு காசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஆல்ரெடி பொன்னியை ஃபாலோ பண்ணுறவங்க வந்து அந்த ரெண்டு பேர்கிட்ட கேட்குறாங்க. அவங்க வந்து வேற டேரக்ஷனை காட்டுறாங்க. சக்தி வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர, நீ எதுக்குப்பா இங்கே வந்து வீட்டில் ரெஸ்ட் எடுக்கலாம்லன்னு சொல்கிறாங்க. அம்மா இங்கே இருக்கும்போது நான் எப்படிப்பா அங்கே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் ஐஜி கிட்ட பேசியிருக்கேன்ப்பா, ஐஜி வராரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த பிளேஸ்க்கு வந்து கைலாஷ் வராரு. சக்தி கிட்ட வந்து தனியாக பேசணும்னு சொல்லி கூப்பிட்டு பேசுகிறாரு. பொன்னிக்கு ஏதாவது ஆனா உன்னையும் பிடிச்சி லாக்அப்பில் போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சக்தி வந்து பொன்னிக்கு எதுவும் ஆகாது, பொன்னி கிடைச்சோன்னே உனக்கு பேட் டைம் ஸ்டார்ட்னு நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து மாசா வராரு. பொன்னி வந்து யார் கண்ணிலையும் பற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு மறைஞ்சு வராங்க. பார்த்தா முத்துக்காளை கிட்ட வந்து மாட்டிக்கிறாங்க. பாத்தியா யார் கண்ணிலையும் படாமல் நீ என் கண்ணில் மாட்டிருக்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்காளை சொல்றாரு. பொன்னி வந்து பயப்படுறாங்க. சக்தி வந்து பொன்னியோட போட்டோஸ்லாம் காமிச்சு பொன்னியை வந்து தேடி பார்க்குறாரு. ஸ்டேஷனுக்கு வந்து ஐஜி வராரு. கைலாஷை வந்து கொஸ்டின் பண்றாரு. அவங்க எவ்வளோ பெரிய செலிபிரிட்டி, அவங்கள பிடிச்சி லாக்அப்ல போட்டு வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை சார், பொண்ணோட அப்பா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதனால அவங்க மேலே நான் எஃப்ஐஆர் போட்டிருக்கேன் சார், அதனால தான் லாக்அப்ல வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்தையாவை காட்டுறாங்க. Thank you.